மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது வாழ்விலே உண்மையை அடைவது என்பது மிக முக்கியமான ஒன்று. பிளேஸ் பாஸ்கால் என்ற தத்துவ இயல் வல்லுனர் இதோ ஒரு அழகான கூற்றை நமக்கு முன்னால் விட்டு சென்றிருக்கின்றார். We arrive at truth not by reason only, but also by heart. நாம் சிந்தனையால் மட்டுமன்றி உள்ளத்து உணர்வுகளாலும் உண்மையை அறியலாம். உண்மை என்பது அறிவினால் தேடப்படுவது என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. நான் நிறைய புத்தகங்களை படிக்கும்போது நான் உண்மையை அறிந்து கொள்ளுகிறேன். நிறைய நான் சிந்திக்கும்போது உண்மையை நான் உணர்ந்து கொள்கிறேன் என்று மனிதர்கள் கூறுவதிலே உண்மை இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் உண்மை என்பது வெறும் அறிவினால் அறிந்து கொள்வது மட்டுமல்ல, நிறைய தகவல்களை தெரிந்து கொள்வது மட்டுமல்ல. உண்மை என்பது உள்ளத்திலே ஏற்படுகின்ற ஒரு அடித்தள உணர்வும் அடித்தள உறுதியும் ஆகும். இயேசு கிறிஸ்துவை பாடுகளுக்கு கையளித்த போது பிலாத்துவின் முன்னால் இயேசு நிற்க, உண்மையா அது என்ன என்று பிலாத்து கேட்டதாக நாம் அந்த நிகழ்விலே படித்திருக்கிறோம், நமக்கு தெரியும். ஆம், உண்மையா அது என்ன? உண்மை என்பது அறிவிலே தோன்றுகின்ற ஒரு எண்ணமல்ல. உண்மை என்பது பேச்சிலே வருகின்ற ஒரு வார்த்தைகள் மட்டுமல்ல. உண்மை என்பது ஒரு மனிதனுடைய இயல்பிலே தோன்றுகின்ற ஒரு அடித்தள உணர்வு. நான் நன்றாக இருக்கிறேன் என்பது உண்மை. எப்போது அந்த உணர்வு அவனது உள்ளத்திலிருந்து வெளிவருகின்ற போது. அதனால்தான் உண்மையை அறிவதற்கு அறிவு மட்டும் போதாது, நமது உள்ளத்து உணர்வுகளும் தேவை. எனவேதான் பாஸ்கால் சொன்னார், நாம் சிந்தனைகளால் மட்டும் உள்ளத்து உணர்வுகளை அறிந்து கொள்ள முடியாது, மாறாக உண்மையை அறிவதற்கு சிந்தனையும் வேண்டும், உணர்வுகளும் வேண்டும். உண்மையை உணர்வுகளாலும் சிந்தனைகளாலும் அறிந்து நீங்கள் வாழ்ந்து வளமோடு வாழுங்கள் என்று உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.